காற்றை எதிர்த்து நான் எப்படி நம்புவது? பார்க்க முடியாததை எப்படி நான் விசுவாசிப்பது? சிறியதோர் அசைவு, சாதகமான ஒரு அடையாளம் தந்தால் உன் வார்த்தையை நிச்சயம் நானும் நம்புவேன். ஆனால் ஆண்டவரே, அதுதானே விசுவாசம்? என் பலவீனத்தை நீக்க நீ எனக்கு வரம் கொடு. என் கண்களால் காணும் நிஜத்தை நம்ப விசுவாசம் எதற்கு? என் செவிகள் கேட்கும் சத்தத்தை நம்ப நம்பிக்கை எதற்கு? இந்த ஐம்புலன்கள் அறிந்ததை நம்ப நான் நீளாத தூரம் உனக்காக மட்டும் ஏன் போராட வேண்டும்? மனம் சொல்கிறது, "இது கடினம், இது மாயை" என்று. மண்ணில் நிற்கும் என் கால் தடுமாறி விழுகிறது. நான் கேட்பது ஆதாரம், நீ கேட்பதோ அசைக்க முடியாத பற்று. ஆண்டவரே, இந்த இரண்டிற்கும் இடையே நான் தவிக்கிறேன். அற்புதங்கள் செய்யும் முன் நீ கேட்ட முதல் கேள்வி, "உனக்கு விசுவாசம் இருக்கிறதா?" அதுதானே! என் சந்தேகத்தின் முன் நீ என்னை சோதிக்கிறாயோ? என் இதயத்தின் கதவு இருட்டினில் தாளிடப்பட்டுள்ளது. ஆண்டவரே, அந்த இரு குருடர்களைப் போலே எங்களுக்கு விசுவாசம் உண்டாக வரம் கொடு. நீ கேட்ட விசுவாசத்தை எனக்கே நீ பரிசாக கொடு. என் பலவீனம் நீ அறிந்ததே என் ஆண்டவரே. எந்தரும் அற்ப மனிதன், இந்த மண்ணின் தூசு. நான் கேட்கும் அடையாளம் உன் திறமையின் குறைபாடா? இல்லை, என் இதயத்தின் குறைபாடா? நான் தொட்டு பார்க்க நீ என் அருகில் வராவிட்டாலும், நான் உன்னை நம்ப என் நெஞ்சில் எனக்குள்ளே நீ வா, என்னால் முடியாது என்ற வார்த்தை நீ நீங்கி போக, என் விசுவாசத்தை நான் உன்னிடமே பணயம் வைக்கிறேன். கண்ணால் காணாத நம்பிக்கை, அது நீயே. நான் கேட்கும் அடையாளம் அல்ல. நீ கொடுக்கும் வரம் போதும். அந்த விசுவாசத்தின் வரத்தை நான் பெற்று நாம் பெற்றுக்கொள்ள, ஆண்டவரே, என்னில் வந்து தங்கிடும்.